அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
எல்லா கரந்துகுல மண்சரிவு அபாயத்தை குறுகிய காலத்திற்குள் கட்டுப்படுத்த நடவடிக்கை. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொடர் பணி பகிஷ்கரிப்பில். பதினெட்டு துறை சார்ந்த அரசு நிறைவேற்று அதிகாரிகள் இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு சுகையின விடுமுறை போராட்டம். தெற்கிற்கும் வடமேல் மாகாணத்திற்கும் புதிய ஆளுநர்கள் நியமனம். பதினைந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹெரோயினுடன் விஜயராமையில் இருவர் கைது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த மாநாடு இன்று. மாநாட்டில் பங்கேற்க ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க ஜோர்ஜியா பயணம். பல பகுதிகளில் கடும் மழை பெய்யும் சாத்தியம்.
இனி விரிவான செய்திகள். அல்ல கறந்து கொள்ள மண் சரிவு அபாயத்தை குறுகிய காலத்துக்கு கட்டுப்படுத்த முடியும் என தேசிய கட்டட ஆய்வு நிறுவகம் தெரிவிக்கின்றது. குறித்த பகுதியில் காணப்படும் மண் சரிவு அபாயம் தொடர்பில் கண்காணித்ததை தொடர்ந்தே தேசிய கட்டட ஆய்வு நிறுவகம் இதனை குறிப்பிட்டுள்ளது.
எல்லா மடிந்துகுள்ள மண்சரிவு அபாயம் உள்ள பகுதியை கண்காணிப்பதற்காக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் குழு ஒன்று அங்கு சென்றுள்ளது. அங்கு நிலத்தின் உறுதியற்ற தன்மை குறித்து கண்டறியப்பட்டுள்ளது. இதனை மாற்றுவதற்கான சாத்தியமும் காணப்படுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் உறுதியளித்துள்ளது. அதற்கான குறுகிய கால மற்றும் நீண்ட கால திட்டங்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தால் தயாரிக்கப்பட்டு அது தொடர்பான அறிக்கை விரைவில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
මෙම ප්‍රදේශය භූ අස්ථාවර වෙච්ච ප්‍රදේශය පරණ නායෑමක සුන්බුන් තැන්පත් වෙච්ච ප්‍රදේශයක්.
இந்த பகுதியில் நிலம் ஸ்திரத்தன்மையற்றதாக இருக்கிறது.
එතකොට මේ පරණ නාය
பழைய மண்சரிவின் சிதைவுகள் தேங்கியுள்ள பகுதி.
ප්‍රදේශය
ஆகவே நீர்மட்டம் மிகவும் அதிகமாக இருப்பதை கண்டறிந்துள்ளோம். மழை காரணமாக இந்த மண்சரிவு எந்த நேரத்திலும் மீண்டும் ஏற்பட முடியும். மண்சரிவு மேலும் ஏற்படுவதை தடுக்க குறுகிய கால நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். எங்களின் தற்போதைய முடிவுகளுக்கு அமைய இது இயற்கையான நீரோட்ட முறையில் சில மாற்றங்களால் ஏற்படக்கூடிய மண்சரிவாகும். மேலும் நாம் இந்த பகுதிகளில் குடியேற பரிந்துரைக்கவில்லை. எல்லா வெள்ளவாய வீதி சுமார் நூற்று ஐம்பது மீட்டர் கீழே உள்ளது. ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் எல்லா வெள்ளவாய வீதியில் பாதிப்பு ஏற்படலாம். மிக விரைவில் இதுபோன்று நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுப்போம்.
ඉංජිනේරුම ක්‍රමමාර්ග භාවිතා කරලා ඒ වගේ දෙයක් නොවෙන්න ඉතාමත් ඉක්මනින්ම කටයුතු කරනවා.
இந்த மண்சரிவுக்கும் உமா ஓயா நிலத்தடி நீர் கட்டமைப்பிற்கும் ஏதேனும் தொடர்புள்ளதா?
උමා ඔය පිටවීම
உமாஓயா நிரம்பியதன் மூலம் சூழ உள்ள பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரிக்கலாம், மழை பெய்யலாம்.
පුළුවන්, වර්ෂා ඇති වෙන්නත් පුළුවන්. මේ සියලු දේ බලපාන්නත් පුළුවන්. නමුත් මේ කිසි දෙයකින් මම හිතන්නේ අපට පාලනය කර නොහැකි පත් වෙලා නැහැ.
ஆனால் இது நாம் கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு செல்லவில்லை. இதனை எம்மால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
අපි මේක පාලනය
உமா ஓயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக நாளாந்தம் மின்சார சபையில் எண்பது மில்லியன் ரூபாய் சேமிக்கப்படும் என உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் பணிப்பாளர் சுதர்ம அலகாந்த தெரிவிக்கின்றார்.
உமா ஓயா திட்டத்தினால் இதுவரை சுமார் ஆயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளதாக உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் பணிப்பாளர் கூறினார். உமா ஓயா திட்டம் சுமார் ஒரு மாத காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரேசி ஆகியோரின் தலைமையில் குறித்த திட்டம் அண்மையில் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உமா ஓயா பல்நோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது.
அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் கல்விசாரா ஊழியர்கள் இன்று நண்பகல் முதல் தொடர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் சம்பளம் பதினைந்து வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளமை, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமை ஆகிய செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த பிரச்சினை தீர்க்கப்படும் வரை தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்கவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிணைந்த குழுவின் இணைத் தலைவர் தம்பிக எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். தமது இரண்டு பிரச்சினைகள் தொடர்பிலும் கடந்த ஏழு வருடங்களாக அரசாங்கத்துடன் கலந்துரையாடியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியிலுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர்.
அரசு நிறைவேற்று அதிகாரிகள் இன்று நண்பகல் நிதி அமைச்சுக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட தொழில்சார் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்த ஆர்ப்பாட்டத்தினால் கொழும்பு செரமிக் சந்தி மற்றும் என் எஸ் ஏ சுற்றுவட்டம் வரையான பகுதி மூடப்பட்டுள்ளது. எதிர்ப்பு நடவடிக்கையால் அப்பகுதியில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. பதினெட்டு துறைகளில் அரசு நிறைவேற்று சேவைகளில் ஈடுபடும் அதிகாரிகள் இன்றும் நாளையும் சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடுவதாக அரசு நிறைவேற்று அதிகாரிகளின் ஒன்றிணைந்த குழுவின் தலைவர் ஏ எச் எல் உதயசிறி தெரிவித்துள்ளார். அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவை வழங்குவதுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அரச கால்நடை வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பணிப்புறக்கணிப்பு தொடர்பில் அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உபத்தலைவர் எஸ் சுகிர்தன் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
அரச நிறைவேற்றுத்தர உத்தியோகர்களாக உள்ள கால்நடை வைத்தியர்கள் பல்வேறு ஆளணி பற்றாக்குறை, வள பற்றாக்குறைகள் மத்தி மத்தியில் வந்து எந்தவித மேலதிக நேர கொடுப்பனவுகளோ டெட் அலவன்ஸோ அல்லது வேறு விசேட கொடுப்பனவுகளோ இன்றி இலங்கை பூராவும் கடமையாற்றி வருகின்றனர். அத்தோடு அரச நிறைவேற்றுத்தர அலுவலர்களாக உள்ள கால்நடை வைத்தியர்களுக்கும் ஏனைய அலுவலர்களுக்கும் இடையிலே பல்வேறு சம்பள முரண்பாடுகள் காணப்படுகின்ற போதிலும் குறி அதை தீர்க்காமல் குறிப்பிட்ட சில அலுவலர்களுக்கு மாத்திரம் சம்பள உயர்வை மேற்கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முகமாக அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கம் கடந்த மாதம் ஆரம்பத்திலே இருந்து பிரதேச செயலக மட்டங்களில் மட்டங்களிலும் மாவட்ட செயலக மட்டங்களிலும் கால்நடை சம்பந்தமான வாழ்வாதார திட்டங்களுக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்குவதிலிருந்து விலகி இருக்கின்றது. இப்பிரச்சனைகள் விரைவில் தீர்க்கப்படாத பட்சத்தில் இலங்கை பூராவும் கால்நடை வைத்தியர்கள் அனைத்து விதமான வாழ்வாதார திட்டத்திலிருந்து விலகுவார் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
தென் மாகாணத்துக்கும் வடமேல் மாகாணத்துக்கும் புதிதாக ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கமைய தென் மாகாண ஆளுநராக லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தனவும் வடமேல் மாகாண ஆளுநராக நசீர் அகமட்டும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர்.
ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க ஜார்ஜியாவுக்கு விஜயம் செய்துள்ளார்.
இந்த கூட்டத்தொடர் இன்று முதல் எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை ஜார்ஜியாவின் தலைநகர் டிபிலிசியில் இடம்பெறவுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஆரம்பகால உறுப்பினரான இலங்கை அதன் நிதி உதவியின் மூலம் நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கு பல்வேறு ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இந்த கூட்டத்தொடரின் அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்க எதிர்பார்த்துள்ளதுடன் இவ்வருட மாநாடு ஏனைய உறுப்பு நாடுகளுடன் கூட்டுறவை ஏற்படுத்துவதற்கான களமாக அமையும் என எதிர்பார்ப்பதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
சகலதும் விலை அதிகரிக்கும் இக்காலத்தில் உயர்ந்த வட்டியை வழங்கும் சேமிப்பு கணக்கு எஸ்எம்ஐபி மேக்ஸ் சேவர். சேமிக்கும் அனைவருக்கும் ஒன்பது வீதம் வரை அதி உயர் வட்டி. மேலதிக தகவல்கள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு ஊடாக அல்லது அருகிலுள்ள எஸ்எம்ஐபி கிளையிலிருந்து. சகலதும் விலை அதிகரிக்கும் இக்காலத்தில் உயர்ந்த வட்டியை வழங்கும் சேமிப்பு கணக்கு எஸ்எம்ஐபி மேக்ஸ் சேவர். சேமிக்கும் அனைவருக்கும் ஒன்பது வீதம் வரை அதி உயர் வட்டி. மேலதிக தகவல்கள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு ஊடாக அல்லது அருகிலுள்ள எஸ்எம்ஐபி கிளையிலிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று மாலை வேளையில் பலத்த மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
பதினைந்து கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் நுகேகொட விஜயராம பகுதியில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் பெண்ணொருவரும் அடங்குகின்றார். கைது செய்யப்பட்ட இருவரிடமிருந்து பதிமூன்று கிலோகிராமுக்கும் அதிக ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய சுற்றுவளைப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
எமது நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் எல் எல் சி வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் ஐந்தாம் நாள் இன்றாகும்.
நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தின் கீழ் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் கண்டி தெவினுபுர கம்பளை கல்வி வலயத்தை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய கிடக்கும்புர கனிஷ்ட வித்தியாலயம், இலுக்குவத்த முஸ்லிம் வித்தியாலயம், கிராகம கனிஷ்ட வித்தியாலயம், பாரியாகல தமிழ் வித்தியாலயம், யோகலட்சம் தமிழ் வித்தியாலயம், பல்லே தல்தொட கனிஷ்ட வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அப்பியாச குப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
மே தினத்தை முன்னிட்டு தொழில் ரீதியான தகுதி வாய்ந்த இலங்கை உயர் தேசிய கணக்கியல் டிப்ளோமா பட்டதாரிகள் தொழிற்சங்கத்தின் ஏற்பாட்டில் ஊடக சந்திப்பு சாய்ந்தமருதில் நேற்று நடைபெற்றது.
தொழிற்சங்கங்கள் மிகவும் கவலை அடைந்திருக்கின்றது. கல்வித்துறையில் சரியாக திட்டமிடப்படவில்லை. பிஎஸ் முடித்த ஒருவர் லைப்ரரியில் வேற ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார். கணக்கிய துறையில் முடித்த ஒருவர் வேற ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே எந்த துறை அபிவிருத்தி அடைய வேண்டுமாக இருந்தாலும் அந்த துறைக்கு ஏற்றாற் போல் அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த இலங்கையை பொறுத்தவரையில் இன்று பாரிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் கொள்கை திட்டமிடல் இல்லாத அபிவிருத்தியும், கொள்கை திட்டமிடல் இல்லாத நியமனங்களும், கொள்கை திட்டமிடல் இல்லாத செயல் ஆற்றுகையுமே முக்கிய காரணமாகும். பாரிய பொருளாதார பிரச்சினைக்கு இது ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றது. அதில் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் அரசாங்க ஊழியர்கள்.
மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் பதிமூன்றாவது மே தின விளையாட்டு விழா கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம் ஏற்பாடு செய்திருந்த மேதின விளையாட்டு விழா கொழும்பு பதிமூன்று செட்டியார் தெருவில் நடைபெற்றது. இதன்போது மருதனோட்டம், கரம் போட்டி, நூறு மீட்டர் முதல் இருநூறு மீட்டர் அஞ்சல் ஓட்டம், கயிறு இழுத்தல் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை.
கலந்து வர கருவாசமான வேகமா அடுத்த நிகழ்ச்சி எங்களுடைய திரு நவீல் ஆண்டனி அவர்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
இந்த போட்டி நிகழ்வுகளில் அதிகளவானோர் பங்கேற்று தமது திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர்.
ஜெயராமன் திலக்ஷனா நன்றி. மலை கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் முன்னாள் தலைவர் செயலாளர் சங்கர் சுரேஷ் இதான் எங்களுடைய.
மயிலத்தமடு மாதவணி பண்ணையாளர்கள் சித்தாண்டி சந்தையில் கவனீர்ப்பு போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டனர்.
தொழிலாளர் தினத்தில் பண்ணையாளர்களுக்கு கருப்பு தினம் எனும் துணிப்பொருளில் சித்தாண்டி சந்தையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அறவழி போராட்டக் களத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இதன்போது போராட்டக் களத்துக்கு முன்பாக கலகத்தடுப்பு போலீசாரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மற்றுமொரு மேதின பேரணி சித்தாண்டி சந்தையினூடாக பயணிக்கும் வரை காத்திருந்த கலகத்தடுப்பு போலீசார் பின்னர் அங்கிருந்து சென்றனர்.
இருநூற்றி முப்பத்தி ஓராவது நாளாக இப்போ இந்த அறவழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மே தினமான இன்றைக்கு வந்து எங்கட ஒரு கஷ்டமான நிலையைத்தான் நாங்கள் வந்து சொல் வெளிக்காட்டுறதுக்கு வந்து இருந்தோம். நாங்கள் இன்றைக்கும் பாருங்கள், இந்த எங்கட மயிலத்தமடுவில் ரெண்டு பேர் ஆக்களை கொண்டு இந்த வனஜீவ இந்த வனஜீவராசிக்காராக்கள் கொண்டு போயிருக்காங்க.
வறுமைக்காகத்தான், கஷ்டத்துக்காகத்தான். எங்களுக்கு தொழில் இல்லை. மாடு கட்டி பால் இருந்து அது இது செய்து தான் இந்த சாப்பிட்டோம் நாங்கள். இன்றைக்கு மேய்ச்ச தரவும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் நாங்கள் தத்தளிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கு தொழிலாளர் தினத்தில் இன்றைக்கு எங்களோட வறுமையை காட்டுறதுக்காக தான் இந்த உலக நாட்டுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று கிடைக்க வேணும்.
இதனிடையே மட்டக்களப்பு பெரிய கல்லாறில் நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மேதின கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மயிலத்தமடு மாதவணை பண்ணையாளர்களின் நேற்றைய கவனஈர்ப்பு தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சத்தலை மட்டுமல்ல, இன்று எங்களுடைய மாவட்டத்தில் பல இடங்களிலே மேய்ச்சத்தலை இருக்கின்றது. மன்னிக்கவன எங்களுடைய மாகாணத்திலே இது அனைத்தும் அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை அதிகரிக்கிற செயல்பாட்டினால் அந்த கால்நடை தொழிலை நம்பியிருக்கிற முழுமையாக அழித்து போறார்கள். இன்று நான் சொன்ன இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை சம்பந்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு மாதவன பிரதேசத்திலே இருநூத்துக்கும் மேலதிகமான நாட்கள் ஒரே இடத்திலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள் எங்களுடைய பண்ணையாளர்கள். இன்று இந்த கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் அந்த பண்ணையாளர்களை கடந்து தங்களுடைய மேதின நடக்கும் இடத்துக்கு போகும் காரணத்தால் அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்துக்கு முன்பாக ஒரு பஸ்ஸை போட்டு, பஸ் என்றா போலீஸ் பஸ், பஸ்ஸை போட்டு அந்த பண்ணையாளருக்கு ரோட்டை தெரியாத அளவு பண்ணையாளரை மறைத்து, ஏனென்றால் பயம், பண்ணையாளருக்கு முன்னால போக பயம், அந்த பண்ணையாளரை தங்களுடைய ஆர்ப்பாட்ட இடத்தை முடக்கி வைத்து தான் தங்களுடைய மேதின நிகழ்வுக்கு இன்றைக்கு போறார்கள். இவ்வாறான ஒரு நிலையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி ஒரு பஸ்ஸை போட்டு காவல்துறையை பயன்படுத்தி பண்ணையாளர்களை மறைத்து தங்களுடைய மேதின நிகழ்வுக்கு போறேன்னு சொன்னால் அந்த மேதின நிகழ்வு எவ்வாறான ஒரு நிகழ்வுன்றது இன்றைய இருக்க அனைவரும் புரிந்து கொள்வார்கள்.
கம்பஹாவில் நேற்று நடைபெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மேதின கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கருத்து தெரிவித்தார்.
காய்ச்ச மரத்துக்குத்தான் கல் அடிபடும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு காற்றுப்பை மாதிரி, எவ்வளவு அழுத்தத்தை கொடுத்து தண்ணிக்குள் முங்கினாலும் அது மறுபடியும் வெளியில வந்தே தீரும். பல அழுத்தங்கள், பல விதமான தடைகள், சவால்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு இது ஒன்றும் புதிதல்ல. இன்றைக்கு எங்களுடைய மக்கள் அறகலை என்று சொல்லி போராட்டங்கள் செய்து ஒரு அரசை மாற்றினார்கள். அப்போது கேட்டார்கள் மக்கள், பல மாற்றங்கள் வேணும். இன்றைக்கு அந்த தேவையை இன்றைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி முழுமையாக அறிந்திருக்கிறது. அந்த மாற்றத்தை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். எங்களுடைய ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் கட்சி சார்ந்த ஒரு எதிர்கால பாதையை எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்.
தொடர்வது சர்வதேச செய்தி. தெற்கு சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது.
குவாங்டோங் மாகாணத்தில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை இரண்டு மணி பத்து நிமிடம் அளவில் திடீரென பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த இருபத்தி நான்கு வாகனங்கள் பள்ளத்தில் விழுந்துள்ளன. இந்த விபத்தில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மீட்புக் குழுவினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த குழுவினர் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். காயமடைந்த முப்பது பேருக்கும் மேற்பட்டோர் அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அந்நாட்டு செய்திகள் குறிப்பிடுகின்றன. தெற்கு சீனாவின் குவாங்டோங் மாகாணத்தின் சில பகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களாக கனமழை பெய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.